அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளம்ல TNPSCல 5/2/2024 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு ஒரு 3 ப்ராப்ளம் பார்க்கலாம் பாருங்க. இந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடான ப்ராப்ளம். இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்லையும் இதே ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. இந்த வருஷமும் இந்த ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. A cubical tank can hold 64,000 liters of water. Find the length of its side in meters அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கனசதுர வடிவ நீர் தொட்டியானது 64,000 லிட்டர் நீர் கொள்ளும் எனில் அந்த தொட்டியின் பக்கத்தின் நீளத்தை மீட்டரில் காண்க. இந்த பக்கத்தோட நீளத்தை நம்ம எதுல கேட்டிருக்காங்க? மீட்டர்ல கேட்டிருக்காங்க. இப்போ இது நம்மளுக்கு கனசதுரம் கிடைச்சிருச்சு. இந்த கனசதுரத்தோ இதனுடைய கொள்ளளவு எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா வால்யூம் ஈக்குவல் டு 64,000 லிட்டர்ஸில் கொடுத்துருக்காங்க. நம்ம மீட்டரில் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த இதில் 1 மீட்டர் கியூப்ல நம்மளுக்கு எத்தனை லிட்டர் தண்ணி பிடிக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 1000 லிட்டர் உங்களுக்கு வாட்டர் பிடிக்கும். அப்போ இந்த 64,000 லிட்டரை நம்ம மீட்டராக மாற்றணும்னா என்ன பண்ணால் போதும்? 64,000 டிவைட் பை இந்த 1000 போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆயிரும்? உங்களுக்கு எவ்வளவு மீட்டர் அப்படின்னு 64. அப்போ வால்யூம்ங்கிறது உங்களுக்கு 64 மீட்டர் கியூப்னா கிடைச்சிரும். இப்போ வால்யூம்க்கு ஃபார்முலா என்ன தெரியும்? கியூப்ல ஏ கியூப்ங்கிறது தான் volume formula. A cube equal to 64 metre கியூப்னா அப்போ இங்கே ஏன் இதை வந்து 64ஐ நம்ம எப்படி எழுதலாம்? 4 கியூப் அப்படின்னு எழுதலாங்களா? அப்போ ஏ கியூப். அப்போ ஏங்கிறது உங்களுக்கு சைடு என்னவா ஆகும்? 4 மீட்டர் அப்படின்னு மாறிடும். இப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? 4 மீட்டர். இது பாருங்க, இதுவும் ஈஸியானதான். Find the difference between simple interest and compound interest on ₹1200 for 1 year at 10% per annum reckoned half yearly அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆண்டுக்கு 10% வட்டி வீதம் ஓர் ஆண்டுக்கு ரூபாய் 1200க்கு வட்டி அரையாண்டிற்கு ஒரு முறை, அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டால் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு shortcut formula P of R by 100 the whole ஸ்கொயருங்கிறது shortcut formula. இப்போ இங்கே பிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்க? 1200 கொடுத்துருக்காங்க. ஆறுங்கிறது நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா 10%, 10% ஒரு ஆண்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே வட்டி வந்து அரை ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கிடுறாங்க. அப்போ அரை ஆண்டுக்கு ஒரு முறைங்கிறப்ப R/2 நம்ம போட்டுக்கணும். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 5% அப்படின்னு கிடைக்கும். அப்போ நீங்கள் இங்கே என்ன பண்ணணும்? 5/100 the whole square அப்படின்னு போடணும். அப்போ 1200 into 5/100 into 5/100. இந்த 00 00 கேன்சல் பண்ணேன்னா இது வந்து இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் இது 25. இப்போ இது வந்து 4 டைம்ஸ் ஆகும். அப்போ இதை ரெண்டையும் அடித்தோம்னா 4, இங்கே 12ங்கிறத அடித்தோம்னா 3 ஆகும். அப்போ 3 அப்படிங்கிறது தான். அப்போ எவ்வளோ ரூபாய் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னா ₹3. Answer B. Next one பாருங்க, இது ரொம்ப ஈஸியானது. Stephen invested கொஸ்டின் தான் இவ்வளோ பெருசாக இருக்கும்.
Stephen invested rupees 10,000 in a saving bank account that earned 2% simple interest. Find this interest earned if the amount was kept in the bank for 4 years அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டீஃபன் என்பவர் தனது வங்கியின் சேமிப்பு கணக்கில் 10,000-ஐ 2% தனி வட்டி வீதத்தில் முதலீடு செய்தார் எனில் 4 ஆண்டுகளின் முடிவில் அவர் பெறும் தனி வட்டி எவ்வளவு? தனி வட்டி தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரொம்ப ஈஸி. 10,000 இருக்குதுங்களா? இங்கே சிம்பிளாக என்ன பண்ணலாம்னா இந்த 00 கேன்சல் பண்ணிடுங்க. இங்கே 100 இன்ட்டு 2 இன்ட்டு 4 போட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 800 கிடைக்கும். 2 into 4 divide by 100, இந்த 00 00 கேன்சல் ஆயிரும். இங்கே 8 8 இன்ட்டு 100 800. அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? 800. இது ரொம்ப ஈஸியான ப்ராப்ளம். இதுக்கு ஃபார்முலா PNR by 100. நீங்கள் சிம்பிள் டேரெக்டாக அப்படியே போட்டாவே நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.